Karnataka மாநிலத்தில் உள்ள பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கு விவசாயி சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்நாடக மாநிலத்தில் உள்ள பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கு விவசாயி சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அஜய் இணைப்பில் காத்திருக்கிறார். அஜய், ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் இதற்கு முன்பு போட்டிருக்கிறது. இந்த நிலையில் கர்நாடகத்தில் ஒரு கட்சிக்கு விவசாய சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
நிச்சயமாக சரவணன், கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் நாம் தமிழர் கட்சி அனைத்து தேர்தலிலுமே, அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் தற்பொழுது வரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தல் முதல் அதற்கடுத்தாக சட்டமன்ற தேர்தல் வரையிலுமே நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் தமிழகத்தில் போட்டியிட்டு வந்தது. நேற்று தேர்தல் ஆணையம் சில கட்சிக்கு சின்னங்களை ஒதுக்கிய நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் எந்த சின்னமும் தேர்தல் ஆணையம் இன்னும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேசிய கட்சியான பாரதிய பிரஜா ஆதித்ய பார்ட்டி என்ற கட்சிக்கு தமிழ்நாடு, தெலுங்கானா, ஹரியானா, ஒடிசா, மகாராஷ்டிரா, கேரளா உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களில் கரும்பு விவசாய சின்னத்தில் ஒதுக்கி இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் நாம் தமிழர் கட்சிக்கு தமிழகத்தில் விவசாய சின்னம் கிடைப்பதில் என்பது சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இதற்கு முன்பாக நடந்த சட்டமன்ற தேர்தல் வரையிலுமே நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில், கரும்பு விவசாய சின்னத்தில் தான் போட்டியிட்டு வந்தது. இதற்கு நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதலே வாக்கு சதவீதம் என்பது சற்று ஏற்றம் கண்டவாறே இருந்தது. இதற்கு கரும்பு விவசாய சின்னம் என்பது மிக முக்கிய பொருளாகவே பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி தரப்பிலிருந்து நாம் விசாரித்த போது நாளை இந்த விவகாரம் தொடர்பாக நாளை டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தை அணுகி அங்கு மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும் நாம் தமிழர் கட்சியின் தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக அவ்வாறு மேல்முறையீடு செய்த பட்சத்திலும் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்படாத பட்சத்தில் உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர இருப்பதாகவும் நாம் தமிழர் கட்சி தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த பாரதிய பிரஜா ஆதித்யா ஜனதா பார்ட்டிக்கு தமிழகத்தில் நாம் தமிழர் தமிழகத்தில் கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆந்திராவில் கேஸ் ஸ்டவ் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தோம் என்றால் தமிழகத்தில் இந்த கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கும் பட்சத்தில் மற்றொரு சின்னம் மற்றொரு கட்சிக்கு இதே சின்னம் ஒதுக்கப்படாது என்பதை தான் நாம் பார்க்க முடிகிறது. இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த விவசாயி கரும்பு விவசாய சின்னம் கிடைப்பது என்பதில் மிகுந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி அஜய். தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட ஒன்பது மாநிலங்களில் போட்டியிட பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கு விவசாயி சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட ஒன்பது மாநில தேர்தல் போட்டியிடுவதற்காக விவசாயி சின்னம் கர்நாடக மாநிலத்தில் உள்ள பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனால் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஒரு கட்சிக்கு விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பதால் ஏற்கனவே விவசாயி சின்னம் கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சிக்கு தற்போது நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதே சின்னத்தில் போட்டியிட சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சின்னம் ஒதுக்கீடு தொடர்பாக நாம் தமிழர் கட்சி சார்பில் நாளை தேர்தல் ஆணையத்தில் முறையிடப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக நாம் தமிழர் கட்சி நிர்வாகி இடும்பாவனம் கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். திரு இடும்பாவனம் கார்த்திக், கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தங்களுடைய கட்சி இதற்கு முன்பாக பல தேர்தல்களில் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிருக்கக்கூடிய சூழலில் தற்போது இந்த சின்னமானது மற்ற கட்சிக்கு, வேறொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து தங்களுடைய கருத்து என்ன பண்ண போறீங்க?
நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விவசாய சின்னத்துல போட்டிட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் போட்டிட்டோம். ஏழு விழுக்காடுக்கு மேல வாக்குகளை பெற்றிருக்கோம். நாங்க பதிவு செய்யப்பட்ட கட்சி. இதுல ரெண்டு முறை நாங்க போட்டியிட்டு இருக்கிறோம். ஆனா வந்து இந்த கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு கட்சிக்கு வந்து அந்த சின்னத்தை கொடுத்திருக்காங்க. அந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் தொடங்கப்பட்டிருக்கு. ஆனா தேர்தல் ஆணைய விதிப்படி பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு ரெண்டு தேர்தலுக்கு மேல போட்டிட்டு இருக்கணும். அப்புறம் வந்து வருமான வரித்துறை ரெண்டு ஆண்டுக்கு மேல செலுத்தி இருக்கணுங்கிற விதிகள்லாம் இருக்குது. ஆனா இந்த விதிகள் எதுவுமே இல்லாம அவங்களுக்கு முன்னுரிமைங்கிற அடிப்படையில கொடுத்துருக்காங்க. நியாயமா அந்த சின்னம் வந்து எங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கணும். அவருக்கு வாங்கி ஏழு மாநிலத்துல போட்டுட்டு வரதா வந்து சொல்லியிருக்காரு. இதுல எங்க பக்கம் முழுவதும் நியாயம் இருக்கு. அதனால நாங்க தேர்தல் ஆணையத்துல முறையிடுவோம். முறையிட்டு இந்த விதிமுறையில இதை இது முறைகேடு, இது தவறானது, நியாயம் இல்லைன்னு சொல்லி நாங்க எங்கள் சின்னத்தை பெறுவோம். அது இல்லாத பட்சத்துல உச்சநீதிமன்றத்தை நாடி சட்டபூர்வமாக இந்த சின்னத்தை வந்து மீளப்படுவதற்கான வாய்ப்பை நாங்க பெறுவோம்.
இடும்பாவனம் கார்த்திக், ஒருவேளை விவசாய சின்னம் ஒதுக்கப்படாவிட்டால் தங்களுடைய தரப்பிலிருந்து என்ன மாதிரியான முன்னெடுப்பு எடுக்கப்படும்? வேறு ஒரு சின்னம் என்றால் எந்த சின்னத்தை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கிறது?
அதான் நாங்க நூறு விழுக்காடு நம்புறோம், விவசாய சின்னம் எங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நூறு விழுக்காடு நம்புறோம். ஒருவேளை ஒரு கெடு வாய்ப்பா கிடைக்கப்படலன்னா அதில் இருக்கக்கூடிய சின்னங்கள்ல வந்து எங்களோட கருத்துக்களை எடுத்து வைக்கிறோமா, எது எங்களோட தொடர்பு படுத்தும் விதத்துல இருக்கும், அந்த சின்னத்தை நாங்க கேட்டு பெற்று மக்களோட கொண்டு போய் சேர்ப்போம். அதுக்கு இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள் இருக்கு, எல்லா கையிலும் அலைபேசி இருக்கு. அதனால ஒரு நொடி பொழுதுல நாடு முழுக்க கொண்டு சேர்த்த முடியும். அர்ப்பணிப்போடு உழைக்கக்கூடிய தொண்டர் படை, கட்சி அமைப்பு படை எங்கள்கிட்ட இருக்குது. அதனால எந்த சின்னத்தை கொடுத்தாலும் கொண்டு போய் சேர்த்துருவோம். அதே சமயத்துல மக்கள் மன்றத்தை தொடர்ச்சியா நாங்க எடுத்துரைப்போம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து முப்பது லட்சம் வாக்குகள் வரைக்கும் பெற்றிருக்குது. ஒரு சாதாரண எந்தவித பின்பலமும் இல்லாம நாம் தமிழர் கட்சி எழுந்து வந்து ஏழு விழுக்காடு வாக்குகளை பெறுது. ஆம் ஆத்மி அப்படின்னு பேர் வச்சாங்க, எளிய மக்களின் கட்சி அப்படின்னு. உண்மையான எளிய மக்களின் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இந்த கட்சிலாம் வந்து எந்தவித பின்பலமும் இல்லாத ஏழை எளிய மக்கள், ஆஹ் தானி ஓட்டுநர்கள், ஆஹ் அன்றாடங்காட்சிகள், தினக்கூலிகள், வேளாண் குடிமக்கள் வீட்டு பிள்ளைகள் எல்லாரும் நாங்க போட்டி போட்டு நாங்க ஒரு இடத்துக்கு வர்றோம். அப்ப எங்க கட்சிக்கு வந்து பெரிய நெருக்கடி வந்து இந்த ஒரு மாத காலத்துக்குள்ள கொடுக்கப்படுது. தேர்தல் நெருங்கும் வேலையில வந்து என்ஐஏ சோதனை அப்படின்னு சொல்லி எங்க கட்சியோட நிர்வாகிகள் சோதனை, அப்புறம் வந்து அழைப்பாணை கொடுத்து அங்க விசாரணைங்கிற ஒரு பக்கம் போய் கட்சியை வந்து நெருக்கடி கொடுக்குற வேலை நடக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்துல விதியை மீறி மரபை மீறி எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய சின்னம் வந்து இன்னொரு கட்சிக்கு கொடுக்கப்படுது. அது கட்சியை அவங்க அமைப்பு பலமா இருக்கான்னு பார்த்தா பெரிய அமைப்பு பலம்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணுமே இல்லை அவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கட்சியை அவங்க பதிவு பண்ணிருக்காங்க, அதை தாண்டி ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட கட்சிக்கு தூக்கி கொடுத்துருக்குங்கிறது அது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. அடிப்படையில் எங்களுக்கு வந்து சின்னங்கிற அந்த முறை வேண்டாங்கிறத எங்களோட நிலைப்பாடு. சின்ன முறை இருக்கக்கூடாதுங்கிறத நிலைப்பாடு. ஏன்னா காலங்காலமா ரெட்டெல்லாம் உதவி செய்யணும்னு மக்கள் மனசுல பதிவு வச்சிருக்காங்க. இப்ப நாங்க ஒரு புதிய சின்னத்தை கொண்டு போறப்ப அது வந்து சரிசமமான வாய்ப்பா இருக்காதுங்கிற வார்த்தை நாங்க வைக்கிறோம். ஆனா இந்த அமைப்பு முறைங்கிறது சின்னங்கிற முறையை கொண்டிருக்கிறதால இந்த அமைப்பு முறைகளை என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறோம். அப்ப வந்து எங்களுக்கு ரெண்டு தேர்தலில் ஒரு சின்னத்தை கொடுத்தீங்க, அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கோம். இப்ப முன்னுரிமை அடிப்படையில் ரெண்டு முறை ரெண்டு முறை இப்ப இடைத்தேர்தல்கள்ல நாங்க இதே சின்னத்துல போட்டிக்கிட்டு இருக்கோம். அப்ப எந்த வித நீங்க வரையறை வச்சு பார்த்தா கூட எங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கணும். கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு கட்சி கொடுத்துக்கிறாங்க. நாங்க அதை முறையிட்டு தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு அல்லது உச்சநீதிமன்றம் படியேறி சட்ட போராட்டம் எடுத்து இந்த சின்னத்தை நாங்க பெறுவோங்கிற நம்பிக்கை இருக்கு. அதற்கான வேலைகள்ல நாம் தமிழர் கட்சி இறங்கியிருக்கு.
திரு இடும்பாவனம் கார்த்திக், அப்பனா திட்டமிட்டு சின்னமானது வேறு ஒரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
இருக்கலாம், கட்டாயம் இருக்கலாம், கட்டாயம் இருக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் உண்டு இல்லை. நாம் தமிழர் கட்சியை வந்து முடக்குவதற்கும் நாம் தமிழர் கட்சி நெருக்கடி கொடுப்பதற்கும் எல்லா வேலையும் செய்வாங்க. தேர்தல் சமயத்திலும் நெருக்கத்துல வந்து என்ஐஏ அப்படிங்கிற சோதனை, அந்த அலை அழைப்பாணை விசாரணை கொண்டு வரப்படுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இங்க வந்து அந்த அளவுக்கு நாங்க வந்து இந்த மக்களுக்கு மண்ணுக்கு என்ன பாகம் பண்ணிட்டோம். தனிநபர் வன்முறையை நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கல. தனிநபர் வன்முறை காவிரியில தண்ணிக்கிட்டு போராடுறப்ப தமிழ்நாட்டுல வாழ்ந்த எந்த த கன்னடனையும் நாங்க தாக்கல. ஆனா அங்க பேருந்துகளை கொடுத்தாங்க, தமிழர்களை அடிச்சு உதைச்சாங்க, ஆஹ் தமிழரோட வணிக வளாகங்களை சூறையாடினாங்க. நாங்க வந்து கர்நாடகாவில வந்து நாங்க சுதந்திரமா தான் வச்சிருந்தோம் ஒழிய அவங்கள ஒரு அச்சுறுத்தல் அளவுக்கு தள்ளல. ஆந்திராவில வந்து காட்டுக்குள்ள ஒரே நாள் இருபது தமிழர்களை வந்து சந்திரபாபு நாயுடு அரசோட காவல்துறை சுட்டுக் கொள்ளுது. தமிழ்நாட்டில் வாழ்ந்த எந்த தெலுங்கையும் நாங்க தாக்கல. முல்லை பெரியார் சிக்கல் வருது. முல்லை பெரியார் சிக்கலும் போது அங்க கேரளாவில வந்து தேவிக்குளம், இடுக்கி, பீர்மேடுன்னு காலங்காலமா வாழ்ந்த பூர்வகுடி மக்களே வந்து அச்சுறுத்துறாங்க, தாக்குறாங்க, மானபங்கப்படுத்துறாங்க. ஆனா இங்க வாழ்ந்த மலையாளிகளை நாங்க எந்த அச்சுறுத்தலுக்கும் தாக்கல. அப்படி தனிநபர் வன்முறையை நாங்க வந்து ஏற்கல. அப்படிப்பட்ட கட்சி வந்து நாங்க வன்முறை செய்வது போலவும் பயங்கரவாதி போலவும் தீவிரவாதி போலவும் சித்தரிப்பது சித்தரிப்பதற்கான ஒரு வாய்ப்பா வந்து என்ஐஏ விசாரணை, அழைப்பான சோதனைங்கிற அளவுக்கு போறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப நியாயமா எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய சின்னம் பல சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல்னு வரிசையா இந்த சின்னத்தை பெற்று நாங்க போட்டியிடுறோம். இப்ப திடீர்னு பார்த்தா இன்னொரு கட்சிக்கு ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. அந்த கட்சிக்கு அமைப்பு பலம் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஆனா ஏழு மாநிலத்துல போயிடுறதாக சொல்லப்படுது. உண்மையிலே கர்நாடகத்துல ஒரு அமைப்பு இருக்க போகுது, இருந்தாலும் ரொம்ப சின்னஞ்சிறிய அமைப்பு தான் அது, லெட்டர்பேட் அமைப்பு தான். அந்த கட்சி வந்து தமிழ்நாட்டிலையும் போட்டுட்டும் பாண்டிச்சேரியும் போட்டுங்கிறப்ப அது எங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு நெருக்கடியா நாங்க கருதுறோம். இது பின்புலத்துல என்ன வேணா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், அது கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா எதுவாக இருந்தாலும் நாங்க எதிர்த்து போராடுவோம்.
நன்றி திரு இடும்பாவனம் கார்த்திக், இணைப்பில் வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. தொடர்ந்து நம்மிடையே பேசுவதற்காக பத்திரிகையாளர் தராசு ஷியாம் இணைப்பில் இருக்கிறார். திரு தராசு ஷியாம், ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல்னாலும் சரி, சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்னாலும் சரி, விவசாய சின்னத்தில் போட்டியிட்ட இந்த நாம் தமிழர் கட்சியின் சின்னமானது தற்போது கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு ஒதுக்க ஒதுக்கி இருக்கிறது இந்திய தலைமை தேர்தல் ஆணையம். இது குறித்து தங்களது பார்வை?
எல்லா சின்னங்களும் தேர்தல் சொந்தமானவை. ஒவ்வொரு கட்சிக்கும் அதன் பயன்பாட்டு உரிமையை தான் வழங்குகிறது சில நிபந்தனைகளின் அடிப்படையில். நீங்கள் குறிப்பிடுகிற அந்த கர்நாடக கட்சிக்கு கர்நாடகத்தில் மட்டும் சின்னம் ஒதுக்கி இருக்கிறார்களா அல்லது பிற மாநிலங்களிலும் சேர்த்து சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறார்களா? கர்நாடக மாநிலத்தில் மட்டுமா அல்லது பிற மாநிலங்களிலும் அதே சின்னத்தை பயன்பாட்டு உரிமையை தந்திருக்கிறார்களா?
தமிழ்நாடு தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட ஒன்பது மாநிலங்களில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
அப்படி என்றால் நாம் தமிழர் வந்து இதற்கு எதிராக நீதிமன்றம் செல்லலாம். என்ன காரணம் என்றால், தேசிய கட்சியாக ஒரு கட்சி அங்கீகாரம் பெறுவதற்கு பல விதிமுறைகள் இருக்கின்றன. இந்த குறிப்பிட்ட கட்சி வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநில கட்சி தான், அதாவது registered political party in particular state, மாநிலத்தில் பதிவு பெற்ற கட்சி. நாம் தமிழர் கட்சிக்கும் மாநிலத்தில் பதிவு பெற்ற கட்சி. ரெண்டு கட்சிக்குமே வந்து மாநில அங்கீகாரமும் கிடையாது, தேசிய அங்கீகாரமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே பயன்படுத்தி வந்த பயன்பாட்டு உரிமையை பெற்றிருந்த விவசாயி சின்னத்தை அவர்களை கேட்காமல் வேறொரு கட்சிக்கு ஒதுக்கீடு செய்ய முடியாது. அது வந்து இயற்கை நீதிக்கு புறம்பானது. தாராளமாக நாம் தமிழர் கட்சி இது குறித்து தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டாலோ அல்லது நீதிமன்றத்தில் முறையிட்டாலோ அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும்.
இணைப்பில் வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு தராசு ஷியாம்.